மௌரிய பேரரசு கிறிஸ்துவுக்கு முன் 321, கிறிஸ்துவுக்கு முன் 185 காலகட்டத்தில் இந்தியாவில் நீண்டு கொண்டிருந்த ஒரு முக்கியமான பேரரசாகும். இதன் மன்னர்கள் கால வரிசையில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளனர். 1. சந்திரகுப்த மௌரியர், கிறிஸ்துவுக்கு முன் 321, கிறிஸ்துவுக்கு முன் 297. மௌரியப் பேரரசின் நிறுவனர். தட்சசீலா, பாட்டலிபுத்திரம் போன்ற முக்கியமான நகரங்களை கட்டுப்பாட்டில் கொண்டார். சந்திரகுப்தரின் ஆட்சிக் காலத்தில் கொடூர களபாதன் சந்திர குப்தா தன்னை விடுவித்துக் கொண்டார். அவர் குப்தர் சந்திரகுப்தா ஜெயின் மதத்தை ஏற்றார். 2. பிந்துசாரர், கிறிஸ்துவுக்கு முன் 297, கிறிஸ்துவுக்கு முன் 273. சந்திரகுப்த மௌரியரின் மகன். அவரது ஆட்சி குறித்து மிகக் குறைவான தகவல்களே கிடைக்கின்றன. 3. அசோகன், கிறிஸ்துவுக்கு முன் 273, கிறிஸ்துவுக்கு முன் 232. மௌரிய பேரரசின் மிகச்சிறந்த மன்னர். கலிங்கப் போர், கிறிஸ்துவுக்கு முன் 261, அவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதன்பின் புத்த மதத்தை ஏற்றார் மற்றும் சமாதானத்தை தூய்மைப்படுத்தினார். அசோகர் தூண்களால் வரலாற்றில் புகழ்பெற்றவர். 4. தசரதன், கிறிஸ்துவுக்கு முன் 232, கிறிஸ்துவுக்கு முன் 224. அசோகனின் மருமகன். தன் பாட்டனின் கொள்கைகளை ஓரளவிற்கு தொடர்ந்தார். 5. சம்பிரதி, கிறிஸ்துவுக்கு முன் 224, கிறிஸ்துவுக்கு முன் 215. ஜெயின மதத்தை மேம்படுத்திய மன்னர். 6. பிரகத்ரதன், கிறிஸ்துவுக்கு முன் 215, கிறிஸ்துவுக்கு முன் 185. மௌரிய பேரரசின் கடைசி மன்னர். அவரை புஷ்யமித்திர சுங்கா கொன்று மௌரிய பேரரசை முடிவுக்கு கொண்டு வந்தார்.